மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான சுப விசேஷ தருணங்களை சந்திக்க இருப்பதால் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். புதிய வேலைவாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி செய்தால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான காரிய வெற்றிகள் மிகச்சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான நல்ல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நீங்கள் இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிரக நிலைகளின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக முழுமையாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரக நிலைகள் மிக அருமையான அற்புதமான விதத்தில் நல்லபல மாறுதல்களையும் நற்பலன்களையும் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் இந்த வாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவானும் சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தை பலமாக வலுப்படுத்திக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு வக்ர நிலையில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிரக நிலைகளின் மிகப்பெரிய சக்தியால் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சாரா அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் பகவான் மிகவும் பலமாக சாதகமான விதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் களஸ்திர ஸ்தானத்திற்குள் பலமாக சுபத்துவ பாதையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் தங்குதடை இல்லாமல் முற்றிலுமாக மன திருப்தி பெறக்கூடிய விதத்திலும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய இனிதான அறிவு ஆற்றல்களையும் பலமான முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் உங்களுடைய ராசிநாதனான புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் மிகவும் சாதகமாக நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய மதி நுட்பத்தை துல்லியமாக பயன்படுத்திக் கொள்ள செய்யக்கூடிய சந்திர பகவானும் இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இயற்கையிலேயே அறிவு ஆற்றலை அதிகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திர பகவானும் பன்மடங்கு அதிக அளவிலான அறிவாற்றலை தரக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான எந்தவிதமான தங்குதடையும் இன்றி காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சந்திர பகவானால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக நீங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரக நிலைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. இந்த வாய்ப்புகளை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட விரயஸ்தானத்திற்குள் குரு வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பனிரெண்டாம் இடத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான நல்ல யோகங்களையும் வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் காரிய தடைகள் சிரமங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குருபகவான் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். குருபகவான் ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்பான நிகழ்வுகள் என மேலும்பல சிரமங்கள் நீங்கி தாய் தாய் வழிவந்த உறவுமுறைகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருபகவானுடைய சுப பார்வைகள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் ஆறாமிடமான யோகஸ்தானம் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பலமாக கிடைக்கிறது. எனவே குருபகவான் தன்னுடைய பார்வை பலத்தால் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு.
இந்த தருணத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பலமாக பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கடன் சார்ந்த தொந்தரவுகளும் தொல்லைகளும் மறையும். எதிரிகளின் தாக்கங்கள் குறைந்து எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த மாதிரியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களுக்கு நீங்குகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், எதிரி என அனைத்தும் இந்த தருணத்தில் குருவின் பார்வையால் காணாமல் போகும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான நற்பலன்களும் முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் தடை இல்லாமல் இனிதாக நிறைந்து உங்களை தேடி நிச்சயமாக வரும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அஷ்டம பாதிப்புகள் நீங்குவதால் மிகச்சிறப்பான நற்பலன்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை தங்குதடை இல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருபகவான் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சலுகைகள் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். வெகு காலங்களாக இழுபறியிலிருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் என அனைத்தும் இந்த வாரத்தில் நீங்கி உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் பிரம்மாண்டமாக வாரி வழங்குகிறார். எனவே அதிக அளவிலான கடினமான காரிய தடைகள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாகவே நீங்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நற்பலன்களையும் நிச்சயமாக இந்த நேரத்தில் தடைகள் இன்றி மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும் என்பதற்கு இணங்க உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் புதிய வாய்ப்புகள் மட்டுமில்லாமல் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல உயர்வுகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்பங்களை ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுக ஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு நான்காமிடத்தில் இருப்பது நற்பலன்களை நிறைந்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகைகளான தடை தாமதங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நற்பலன்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் மிகவும் பலமாக சப்தமஸ்தானத்திற்குள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்தில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைய இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு வீண்விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் அலைச்சல்கள் என அனைத்தையும் தவிர்க்க முடியும்.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பலமாக வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நற்பலன்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக சுக்கிர பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். பதினெட்டாம் தேதி முதல் ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் பயணிப்பார். எனவே இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய காரிய தடைகள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளில் தடை இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களை வந்து சேருவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் செவ்வாய். இந்த நேரத்தில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன்களை பூர்த்தி செய்து தரிசனம் செய்யுங்கள்.